திருப்பதியில் எங்கே இருந்தாலும் சரி, ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் நம்ம வந்துட்டோம்னா இங்கே பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தர போகிறேன். நம்ம எந்நேரம் வந்தாலும் குடும்பத்தோட பாதுகாப்பாக ஜாலியாக எதில் போகிறோம்? அற்புதமாக கூட கொய்யால இந்நேரம் கீழே விழுந்திருப்பேன். ஸோ எஸ்கலேட்டரில் போகிறோம். ஐய பையா கொத்தியே. ஸோ ரோட்டையே கடக்காமல் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு நம்ம போக போகிறோம். அதாவது அவங்களுடைய பில்டிங்க்கு நம்ம போக போகிறோம். ரோடே கடக்க வேண்டாம். நீங்கள் நைட்டு 1 மணிக்கு வந்தாலும் சரி, 2 மணிக்கு வந்தாலும் சரி, குடும்பத்தோடு வந்தாலும் சரி, தனியாக வந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி. ஸோ இங்கே பாருங்கள், ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் இது. அது மட்டும் கிடையாது, 2 3 4 5ன்னு எது வழியாக வந்தீங்கனாலும் சரி. ஸோ இது எல்லாத்துலேயும் இந்த மாதிரி இருக்கும் மேலே. ஸோ மேலே ஏறிக்கிங்க. இப்போ ஒன்றாவது பிளாட்ஃபாரத்தில் வந்தாலும் மேலே ஏறிக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரோட்டையே கடக்காமல் இங்கே பாருங்கள், இது ரோடு. ஸோ நார்மலாக நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம்? இந்த ரோட்டு வழியாக தான் கடந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம ரோட்டையே கடக்காமல் ஃப்ளைஓவர் போட்டு கொடுத்துருக்காங்க. தெளிவாக பாருங்கள். ஸோ ரோடு வழக்கமாக இந்த ரோட்டை கடந்து தான் வந்துட்டுருப்போம். அதை பாருங்கள், அந்த வழியாக வெளியே வருவோம் ரயிலில். ஒன்றாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து வந்து ரோட்டை கடக்காமல் இந்த ஃப்ளைஓவர் வழியாக வந்து இதோ இங்கே இருக்கிற அந்த பில்டிங் தான் விஷ்ணு நிவாசம். பேர் தெரியுதுங்களா? ஸோ நேராக விஷ்ணு நிவாசம்னு தெரியுதுங்களா? இப்போ அந்த பில்டிங்க்கு இதில் என்ன பயம் யோசிச்சு பாருங்கள். குடும்பத்தோட நீங்கள் நைட்டு 2 மணிக்கு வந்தாலும் சரி, 1 மணிக்கு வந்தாலும் சரி, பத்திரமா உள்ளே போய் இறங்கலாம். யாரும் எந்த தொந்தரவும் இல்லை. எப்படி வாங்க, இன்னும் அந்த பில்டிங்கையும் போய் காட்டுறேன். ஸோ இதில் போனீங்கன்னா இதோ அந்த பில்டிங் அங்கே இருக்கு இல்லைங்களா, அந்த ஓரத்தில். இதோ இதில் இறங்கி போனோம்னா அங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ட்ரெயின் டிக்கெட்டு புக், சாரி மேலே போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணுவாங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம அங்கே போக வேண்டாம். இதில் பாருங்கள், எஸ்கலேட்டரில் மேலே வர்றதுக்கு இருக்குது. இப்போ இறங்குறதுக்கு இதோ பார்த்துங்க, அப்படியே நேராக இறங்குனோம்னா இங்கே பாருங்கள், பஸ்ஸுகள்லாம் மேலே திருப்பதி, அதாவது திருமலை மேல் திருப்பதின்னு சொல்லுவாங்க. இல்லை திருமலை போகிறது, காளகஸ்தி போகிறது, ரேணுகுண்டா போகிறது, சரிங்களா, அலமேலு மங்காபுரம் போகிறது, வேனு பஸ்ஸு அல்லிப்பிரி போகிறது, ஸ்ரீவாரி மெட்டு போகிறது, அதாவது கீழே நடந்து போகிறோம் இல்லைங்களா, எல்லாத்துக்கும் இங்கே இடம் இருக்குது. ஸோ நான் நல்லா பார்த்துங்க, செவத்தொட்டி தான் வர்றேன், இன்னும் நான் ரோட்டுக்கே போகலை. இதெல்லாம் விஷ்ணு நிவாசத்துடைய இடம், அதாவது திருமலை திருப்பதியோடைய இடம். நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுங்க, திருமலை திருப்பதியுடைய இடம், தேவஸ்தானத்துடைய இடம். ஸோ ஒரு எட்டு கூட நம்ம ரோட்டில் ஹைவேஸில் வைக்க வேண்டியதில்லை. இதுதான் கேட்டு, கேட் நம்பர் 1க்கு வந்திருக்கோம். இப்போது தெளிவாக பாருங்கள், திருமலை திருப்பதி தேவஸ்தானம் திருப்பதி உங்களை வரவேற்குது. அவ்வளோதான் மேட்ரு. ஸோ தெளிவாக வந்தாச்சு. மெயின் முன்னாடி இதுவும் காட்டுறேன். ஸோ இதுக்குள்ளே உள்ளே போய் நம்ம தங்கிக்கலாம். என்ன நைட்டு வந்தாலும் சரி, பேக்கெல்லாம் பரிசோதித்து தான் உள்ளே விடுவாங்க. நம்ம தங்கிட்டு என்ன பண்ணலாம், காலையில் இல்லை அவங்கவுங்க நேரத்துக்கு டிக்கெட்டு வாங்கிட்டு இங்கேருந்து குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம பாட்டுன்னு போயிட்டே இருக்கலாம். ஸோ முன்னாடி எல்லா பஸ்ஸும் இருக்குது, காண்பிச்சிட்டேன். இதுதான் அந்த விஷ்ணு நிவாசம். தெளிவாக பாருங்கள், பில்டிங் அப்படியே வான் உயரம் இருக்குது ரெண்டு சைடும். ஓகே, உள்ளே பெருசாக இருக்கும், பார்த்துக்குங்க. ஒரே ஷார்ட்டாக உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன் கேட்டவங்களுக்காக. ஸோ எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பரமகுருவின் நேயர்களை, பவுனம்மாவின் உறவுகளை, உங்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். நம்மை போல் நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் எப்படி குடும்பத்தோட திருப்பதி மட்டும் இல்லை, முதல் கட்டம் சவுத் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லா கோயிலுக்கும் எப்படி கம்மி செலவில் போய் வர்றதுன்னு வைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதரவு பெருக பெருக நார்த் இந்தியா உலகம் பூரா போகலாம். வேணுங்கிறவங்க ஆன்மீகத்தையும் பயன்படுத்துங்க நம்மகிட்ட இருந்துன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மறக்காமல் இது ஒரு 4 பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. குறிப்பாக திருப்பதி முதல்ல வரணும்னு இருக்கிற உங்களுடைய சகோதரர்களோட எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பாருங்கள். நேராக வரலாம். நைட் 1 மணிக்கு வந்தாலும் இதே மாதிரி தான் வெளிச்சம் ஜே ஜேன்னு இருக்கும். தைரியமாக வரலாம். ஓகே, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, தைரியமாக வரலாம், ஒரு பயமும் இல்லை. நான்லாம் 1 மணிக்கு வந்தாலும் இப்படி தான் இங்கே வந்து தங்கி காலையில் எந்திரிச்சு அள்ளிப்பிரி போய் நடந்து போயிட்டு வருவேன். அடுத்தடுத்த பதிவு வருது, முழுதாக பாருங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன் பரமகுருவுக்காகவும்.